அத்தியாயம் ஐநூற்று இருபத்தெட்டு கையறை அணைத்தல் பாகம் மூன்று. செங் you long ஹவோசனை கூர்ந்து பார்த்து, பையா, எப்போது இவ்வளவு தந்திரமானவனாக மாறினாய்? இது சரியில்லை. என் பேத்தியை உன்னிடம் ஒப்படைப்பது பற்றி இப்போது சந்தேகிக்கத் தொடங்கியிருக்கிறேன். வெற்றிகரமான நகர்வு காட்டப்பட்டதைக் கேட்டதும் லாங் ஹவோசென் திடீரென ஒழுக்கமாக மாறி முகத்தில் புன்னகையை வரவழைத்து, பெரிய தாத்தா, அப்படி செய்யக்கூடாது. செங்யூ திடீரென தன்னை பற்றி மிகவும் பெருமையாக உணர்ந்தவர் போல் தோன்றினார். அப்படியா? கையறை துணையாக இருக்க எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் தங்குவது உனக்கு அவ்வளவு கடினமான விஷயமா? இதைச் சொல்லும்போது அவர் தன் பேத்தியை பக்கவாட்டில் பார்த்தார். அவரது கண்கள் அன்பால் நிரம்பியிருந்தன. கடந்த ஒரு வருடமும் ஆறு மாதங்களும் செங்யூ கையருக்கு பயிற்சி அளித்து வந்தார். இந்த பெண்ணை அவர் மிகவும் விரும்பத் தொடங்கினார். முன்பு இருந்த தடைகள் மறைந்து அவர்களால் இப்போது இயல்பாக பேச முடிந்தது. கையேறும் அவரை மிகவும் பாசமாக நேசித்து இந்த உறவினரை உண்மையாக உணர்ந்தாள். இது செங்யூவுக்கு முன்பு சாத்தியமாக தோன்றாத ஒன்று. அவர் லாங் ஹவோசனை கஷ்டப்படுத்துவது போல் தோன்றினாலும் உண்மையில் தன் பேத்தியை பிரிய மனமில்லாமல் இருந்தார். அவள் என்றென்றும் தங்க முடியாது என்பது அவருக்கு தெரிந்தாலும் இன்னும் சில நாட்கள் அவளை தன் அருகில் வைத்திருப்பது எதுவுமில்லாமல் இருப்பதை விடமேல். லாங் ஹவோசெனின் கண்களின் பாவனையை பார்த்து செங்யூவின் எண்ணங்களை அவன் புரிந்து கொண்டான். முதலில் தொடர்ந்து விவாதிக்க நினைத்தவன் உடனே தன்னை திருத்திக் கொண்டு, அப்படியென்றால் இப்படி செய்யலாம் பெரிய தாத்தா. எங்களுக்கு நேரம் மிகவும் குறைவு. இன்றைய போரின் மூலம் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் நிலைமை ஓரளவு நிலையானதாகி விட்டது. இன்னும் ஒரு மாதம் இங்கே தங்குகிறோம். இந்த மாதத்தில் எந்த பரிசும் கேட்காமல் பேய்களின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள உதவுவதில் மட்டுமே கவனம் செலுத்துவேன். இது எப்படி? லாங் ஹவோசென் மிகவும் உண்மையாக பேசினான். செங்யூவின் முந்தைய மனநிலை மறைந்து தலையசைத்து, உங்களை இங்கே வைத்திருக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். உண்மையில் நீ இன்று செய்தது ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளுக்கு மேல் மதிப்பு. அப்படித்தான் இருந்தது. அவனது தெய்வீக ஆசீர்வாதம் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸை மூன்றில் ஒரு பங்கு வலிமையாக்கியது. இது ஒரு பழமையான மதிப்பீடு. செங்யூ தொடர்ந்தார், போகலாம். நீங்கள் இருவரும் என்னுடன் வாருங்கள். இந்த இடம் உண்மையில் பாதுகாப்பாக இல்லை. பொது இடங்களுக்கு சென்றால் குறைந்தபட்சம் என் பேத்தியின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். கையேர் உடனே காலை தட்டி உதட்டை பிதுக்கி, மறுபடியும் ஆரம்பிச்சுட்டீர்கள் பெரிய தாத்தா. எவ்வளவு எரிச்சல். ஆனாலும் இருவரும் செங் யூவை பின்தொடர்ந்து அறையை விட்டு வெளியே சென்றனர். செங் you long ஹவோசனுக்கு ஹான் யூவுடன் தங்க ஒரு அறையை ஏற்பாடு செய்தார். லாங் ஹவோசனும் கையேறும் நெருக்கமாக இருப்பதை தடுக்க அவர் வெளிப்படையாக காவல் காத்தார். அடுத்த சில நாட்களில் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸ் அசாதாரணமாக அமைதியாக இருந்தது. பேய்களில் பெரும்பாலானவை தங்கள் உற்சாகத்தை இழந்து, எரியும் சிங்கப்பேய் கடவுளின் ஒளியற்ற கடவுள் தூணைத் தவிர மற்ற ஏழு தூண்களும் இன்னும் மின்னிக் கொண்டிருந்தன, மனிதர்களின் தாக்குதலுக்கு எதிராக காவல் காப்பது போல.
உண்மையில் அவர்கள் இவ்வளவு எச்சரிக்கையாக இருப்பது புரிந்து கொள்ளத்தக்கது. லாங் ஹவோசெனின் மிக பெரிய அளவிலான தடை செய்யப்பட்ட மந்திரம் அவர்களுக்கு தாங்க முடியாத பயத்தை அளித்தது. அவர்கள் மிகவும் பயந்தது தாக்குதலை தொடங்கும்போது லாங் ஹவோசென் வருவானோ என்பதுதான். அப்படிப்பட்ட நேரத்தில் ஏழு பேய் கடவுள்களால் தங்கள் படையை பாதுகாக்க முடியவில்லை. ஆனால் லாங் ஹவோசெனின் ஒளியின் மழை முழு முயற்சியாக இருந்தது என்பது அவர்களுக்கு தெரியாது. அதை மீண்டும் பயன்படுத்த அவனது ஆன்மீக ஆற்றல் இருநூறு பூஜ்ஜியம் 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 ஐ தாண்ட வேண்டும். தாத்தா, மவுண்டன் பாஸில் நிலைமை இப்போது நன்றாக இருக்கிறது. பேய்கள் இவ்வளவு அமைதியாக இருக்கும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நகரச் சுவர்களை மீட்டெடுக்க ஏற்பாடு செய்து விட்டேன். இந்த குறுகிய காலத்தில் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் பாதுகாப்பு வலிமையை மூன்று மடங்காக உயர்த்துவோம். செங் யூ, செங்லிங்ஜின் மற்றும் அவர் மனைவி லாங் ஹவோசென், ஹான் you, கையேர் ஆகியோர் ஒன்றாக இரவு உணவு உண்டனர். செங்லிங்ஜின் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் நிலைமையை பற்றி செங் யூவிடம் அறிக்கையளித்தார். இப்போது மனைவி மற்றும் கணவர் லாங் ஹவோசென் பன்னிரண்டாவது தங்க அடித்தள நைட் என்பதை அறிந்திருந்தனர். ஆனால் அவனது உண்மையான அடையாளத்தை மறைக்க அவன் தினமும் கவசம் அணிய வேண்டியிருந்தது, அவனது உண்மையான முகத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க. செங்லிங்ஜின் செங் யூவிடம் பேசும்போது அவனது கண்கள் அடிக்கடி தனது வருங்கால மருமகனை பார்த்தன. இந்த நைட் லாங் ஹவோசென் என்பதை அறிந்தபோது அவனது நம்ப முடியாத உணர்வு பல மணி நேரம் நீடித்தது. எவ்வளவு காலம் ஆனது? லாங் ஹவோசென் தனது பேய் வேட்டைப்படையை எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாசுக்கு பயிற்சி பணிக்காக அழைத்து வந்தபோது அவன் இன்னும் பலவீனமாக இருந்து போர்க்களத்தில் அவனது பாதுகாப்பு தேவைப்பட்டது. ஆனால் இப்போது அவனது பயிற்சி தெளிவாக லிஞ்சினை விட உயர்ந்தது. செங்லிஞ்சினும் எட்டாவது படியை உடைத்திருந்தாலும் அவர்களுக்கு இடையேயான வயது வித்தியாசம் ஒரு தலைமுறையாவது இருக்கும். செங்லிஞ்சின் பெருமைமிக்க வம்சத்தைச் சேர்ந்தவர். லாங் சிங்யுவை அவர் உண்மையாக பாராட்டினார். ஆனால் லாங் ஹவோசெனின் பயிற்சி ஏற்கனவே அவரை மிஞ்சியிருக்கும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. செங்யூ கீழே பார்த்து, படை நிலைமை எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது. முதலில் லேசாக காயமடைந்தவர்கள் தங்கள் பிரிவுகளுக்கு திரும்பி விட்டனர். பலத்த காயமடைந்தவர்கள் இப்போது லேசான காயங்களுடன் இருக்கின்றனர். ஊனமுற்றவர்களை தவிர பெரும்பாலான வீரர்கள் தங்கள் கடமைகளுக்கு திரும்பி விட்டனர். மீட்பு நடைபெறும்போது அவர்கள் போருக்கு தயாராகி வருகின்றனர். செங்யூ தலையசைத்து, முழுமையாக குணமடையாதவர்களை பாதுகாப்பில் பங்கேற்க விடாதீர்கள். ஆம். செங்லிங்ஜின் உடனே பதிலளித்தார். அவர் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் படை தலைவராக இருந்தாலும் உண்மையான பொறுப்பு செங் யூவிடம் இருந்தது. செங்லிங்ஜினின் மதிப்பு ஒன்பதாவது படியில் உள்ள வீரமிக்க அசாசின்களை விட மிக குறைவு. யிங் சூய்ஃபெங் தலைமையிலான மறைந்திருக்கும் நைட் மண்டபத்தை கூட அவரால் நகர்த்த முடியவில்லை. செங்யூ தன் பார்வையை லாங் ஹவோசெனை நோக்கி திருப்பி லேசான புன்னகையுடன், நமது தாக்கும் நைட் தலைவர், உனக்கு ஏதாவது நல்ல ஆலோசனைகள் இருக்கின்றனவா?
பெரிய தாத்தா, இன்னும் என்னை கேலி செய்கிறீர்கள். செங் மாமாவும் நீங்களும் இருக்கும்போது நான் எப்படி ஆலோசனை சொல்ல துணிவேன்? செங்யூவின் முகம் தீவிரமாகி, நீ தவறு செய்கிறாய், ஹவோசென். தனிப்பட்ட முறையில் நீ எங்கள் இளையவன், ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ தாக்கும் நைட் தலைவர் என்ற உன் அந்தஸ்தை மறந்து விடக்கூடாது. நீ நைட் கோவிலை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாய். பல சமயங்களில் கடினமாக இருப்பது அவசியம், இல்லையெனில் இழப்பது உன் முகம் மட்டுமல்ல, நைட் கோவிலின் முகமும். புரிந்ததா? லாங் ஹவோசென் நடுங்கி மரியாதையுடன் ஆம். செங்யூ கனமான குரலில் தொடர்ந்தார், நீ இன்னும் இளமையாக இருக்கிறாய், ஆனால் கூட்டணிக்கு ஏற்கனவே மிகவும் நல்ல பங்களிப்புகளை செய்துவிட்டாய். உன் வயதை மறந்து தாக்கும் நைட் தலைவர் என்ற அந்தஸ்துக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் உன் தாத்தா ஒவ்வொரு கோவிலிலும் உறவுகளை ஏற்படுத்த உன்னை அனுப்பிய திட்டம் பயனற்றதாகி விடும். உன் வலிமை ஏற்கனவே போதுமானது, ஆனால் இப்போது உனக்கு தாக்கும் நைட் தலைவராக உரிய மதிப்பும் பயத்தை ஏற்படுத்தும் ஆற்றலும் தேவை. லாங் ஹவோசென் தொடர்ந்து தலையசைத்தான். செங்யூ லேசாக பெருமூச்சு விட்டு, முடிந்தால் உன்மீது இவ்வளவு பெரிய பொறுப்பு இவ்வளவு சீக்கிரம் வைக்கப்படுவதை நான் விரும்ப மாட்டேன். ஆனால் நீ ஏற்கனவே எல்லைகளுக்கு அப்பால் பொறுப்பு ஏற்றிருக்கிறாய். இந்த புனித போருக்கு உண்மையான தூண்டுதலாக நீ இருக்கிறாய் என்று சொல்லலாம். இது விரைவாகவோ அல்லது பின்னரோ நடந்திருக்க வேண்டியிருந்தாலும், கூட்டணி சார்பாக உனக்கு உறுதியளிக்கிறேன், நாங்கள் உன்னை பாதுகாக்கவில்லை, ஏனெனில் நீ இந்த செங் யூவின் மருமகனோ அல்லது லாங் டியானிங்கின் பேரனோ இல்லை, ஆனால் உன் சொந்த வலிமையாலும் பேய் கடவுள் தூண்களை அழிக்கும் திறனாலும். நான் நேரடியாக பேசுகிறேன், ஒருவேளை நியாயமற்றவனாக இருக்கலாம், ஆனால் இவை அடிப்படை உண்மைகள். உன் சொந்த வலிமை இல்லாவிட்டால் நாங்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அது இவ்வளவு சுமூகமாக முடிந்திருக்காது. கடினமாக உழைத்து எங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய். நீ ஏற்கனவே எட்டாவது படியில் உள்ள தாக்கும் நைட். கூட்டணியின் முழு வரலாற்றிலும் உன் வயதில் வேறு எந்த தாக்கும் நைட் இல்லை. உனது எதிர்காலம் நிச்சயமாக ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்கும் என்று நாங்கள் அனைவரும் நம்புகிறோம். எனவே எப்போதும் உன்னை மிகவும் கடுமையாக மதிப்பிட வேண்டும். இனி நீ முன்பு சொன்னது போல் பேசுவதை நான் கேட்க விரும்பவில்லை. இப்போது உன் எண்ணங்களைச் சொல். செங்யூ மிகவும் கண்டிப்பாக இருந்தார், ஆனால் அவரது வார்த்தைகள் லாங் ஹவோசெனுக்கு தேவையான விழிப்புணர்வை அளித்தன. அவன் இனி சாதாரண நிலையில் இல்லை, ஆனால் நைட் கோவிலை பிரதிநிதித்துவப்படுத்தும் தாக்கும் நைட் தலைவர் கோவில் கூட்டணியில் உயர்ந்தவர்களில் ஒருவன். சிறிது நேரம் யோசித்த பிறகு லாங் ஹவோசென் பதிலளித்தான், பெரிய தாத்தா, செங் மாமா, எனக்கு சில எண்ணங்கள் இருக்கின்றன. ஆனால் இது ஒரு தீவிரமான திட்டம் என்பதால் இதுவரை பேசவில்லை. செங்லிங்ஜினின் கண்கள் உடனே பிரகாசித்தன. கேட்க விரும்புகிறேன். அவர் முதலில் அசாசின் கோவிலில் மிகவும் தீவிரமான முடிவுகளை எடுப்பவராக இருந்தார். செங்யோ அவரை அடக்கி வைத்திருக்காவிட்டால் அவரது தலைமை உத்தி நீண்ட காலத்துக்கு முன்பே மாறியிருக்கும். லாங் ஹவோசென் தீவிரம் என்ற வார்த்தையைச் சொன்னவுடன் இந்த மாமனுக்கு பெரும் உற்சாகம் ஏற்பட்டது.
லாங் ஹவோசென் தலையசைத்து, வலிமையில் உள்ள வித்தியாசத்தை தவிர எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸின் இழப்புகள் இவ்வளவு பெரியதாக இருந்ததற்கு மிகப்பெரிய காரணம் அசாசின் கோவிலின் மிகப்பெரிய பலத்தை பயன்படுத்த வாய்ப்பு இல்லாமல் போனதுதான். இதைச் சொல்லிவிட்டு அவன் நிறுத்தி செங்யூ மற்றும் செங்லிங்ஜினின் எதிர்வினைகளை பார்த்தான். செங்யூ ஆச்சரியமாக தோன்றினார். செங்லிங்ஜின் மேலும் உற்சாகமாகவும் எதிர்பார்ப்புடனும் இருந்து லேசாக தலையசைத்து தொடர்ந்து சொல். லாங் ஹவோசென் பதிலளித்தான், அசாசின் கோவிலின் பலம் தாக்குதலில் உள்ளது, பாதுகாப்பில் இல்லை. அசாசின்கள் நகரச் சுவர்களுக்குப் பின்னால் நின்று பாதுகாப்பு செய்ய பொருத்தமற்றவர்கள். இது ஒரு குழு மந்திரவாதிகளை முன்னணியில் வைப்பது போன்றது. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸை நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும், ஆனால் இதை செயலற்ற பாதுகாப்பிலிருந்து செயல்முறை பாதுகாப்புக்கு மாற்றலாம் என்று நினைக்கிறேன். சுருக்கமாக, தாக்குதலே சிறந்த பாதுகாப்பு. அன்று வீரமிக்க அசாசின் படியில் உள்ள மூத்தவர்கள் ஒரு டஜனுக்கும் மேல் இருப்பதை பார்த்தேன். இப்படிப்பட்ட ஒரு படை பேய் கடவுள்களுக்கு எதிராகவே பெரிதாக இழக்காது. இப்போது ஒரு பேய் கடவுள் குறைந்திருக்கிறது. பேய்களின் முகாம்களுக்கு எதிராக தொந்தரவு மற்றும் பதுங்கி தாக்கும் உத்திகளை பயன்படுத்தினால் அவர்கள் எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸை தாக்கும்போது அவர்களின் வலிமை பெருமளவு பாதிக்கப்படும். அதே நேரத்தில் பதுங்கி தாக்குதல், ஆச்சரிய தாக்குதல், மறைந்திருத்தல் ஆகியவை அசாசின் கோவிலின் நிபுணத்துவ புலங்கள். நமது மேலாதிக்க புள்ளிகளை ஏன் பயன்படுத்தக்கூடாது? செயலற்ற முறையில் அடி வாங்குவதால் நாம் மேலும் மேலும் செயலற்றவர்களாக மாறுவோம். வெவ்வேறு தொழில்கள் எதிரிகளை எதிர்கொள்ள வெவ்வேறு முறைகளை பயன்படுத்த வேண்டும். நன்றாகச் சொன்னாய். செங்லிங்ஜின் தன் தொடையை தட்டி பெரும் உற்சாகத்தில், ஹவோசென், உன்னுடைய கருத்து என்னுடையதைப் போலவே உள்ளது. ஹோம். செங்யூ கோபமாக முனகி செங்லிங்ஜினின் பெரும் உற்சாகத்தை உடைத்தார். செங்லிங்ஜின் தன் தாத்தாவை பார்த்து சற்று வெட்கப்பட்டு கசப்பான புன்னகையுடன், தாத்தா, உங்கள் கொள்கை தவறு என்று நான் சொல்லவில்லை.